கொய்யா, இந்த கொய்யா பழம் இதோடைய நன்மைகள் நம்ம பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கொய்யா பழங்களை நீங்கள் ரொம்ப கடித்து பல்லால் கடித்து சாப்பிட்டா உங்கள் பற்களுக்கு ரொம்ப நன்மை. வயிற்றுக்கு நன்மையோ இல்லையோ, உங்கள் பல்லுக்கு ரொம்ப நன்மை. அப்போ அந்த வந்து அந்த பழம் வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறம் அது எவ்வளோ நன்மைகள் நம்மளுக்கு தரும்னு பாருங்கள். அதுக்கு சொல்லவே வேண்டாம். இதில் இருக்குது இரும்பு சத்து இருக்குது, மாவு சத்து இருக்குது, எல்லா வகையான சத்துக்களும் இருக்குது. கண்டிப்பாக கொய்யா பழத்தை பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடாம மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்ல கொய்யா பழத்தை சாப்பிடுங்க. அழகாக அதை வெட்டி சாப்பிட்றத விட கடித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு அதோட முழுமையான சத்துக்களும் கிடைக்கும். சரிங்களா? இந்த கொய்யா பழத்தோடைய இலைகள் பார்த்தோன்னா இலையும் சத்து தான். எப்படி கேட்டிங்கன்னா, பல்வலி உள்ளவங்க அந்த இலையை வந்து நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு அந்த இலையை பூரா அதில் போட்டு நல்லா அதை வேக வச்சு அந்த தண்ணியை வந்து கொப்பளிக்கலாம். பச்சை இலையை மென்றும் சாப்பிட்லாம். உங்களுக்கு உடனடியாக பல் வலி சரியாக போகும். மறக்காமல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நானாக பார்த்துருக்குறேன், பல் வலி உடனே போனது. இந்த குளிர்காலம் ஆரம்பித்தாலே பல் வலி வருங்க. அதனால் இந்த கொய்யா பழங்களை வந்து ரொம்ப ஈவினிங்காக சாப்பிடாதீங்க. ரொம்ப சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு மூணு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க, போதும். சரியா? கொய்யாப்பழம் தரும் நன்மைகள் எண்ணற்றவை. குழந்தைங்களுக்கெல்லாம் கொய்யாப்பழம் ரொம்ப கொடுக்கலாங்க. மலச்சிக்கல்ங்கிறதே வரவே வராது. கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? அதுக்கப்புறமா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கையில மட்டும் இந்த கொட்டைகள் இருக்குது அதில் விதைகள், அதை வந்து அவங்க சாப்பிட்றாம பார்த்துக்கோங்க. ஏன்னா அதனால் ஜீரணமாகாமல் சில குழந்தைங்களுக்கு மட்டும் வயிறு வலி வரலாம். அதனால் நீங்கள் அந்த சதை பகுதியை மட்டும் கொடுங்க. தோலை கூட சாப்பிட்லாம், ஆனால் விதையை மட்டும் சாப்பிடாம பார்த்துக்கோங்க. நன்மையே நடக்கும். கொய்யாப்பழம் மரம் வீட்டில் வளர்த்து அதில் வந்து இந்த மாதிரி காய்களை பிடுங்கி சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அது இப்போ எங்கள் வீட்டில் நடக்கு. எங்கள் வீட்டிலையே காய்ச்ச கொய்யாக்காய் இது. பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கும்னு நினைக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கொய்யாக்காவை வந்து காயாக சாப்பிடலாம், உப்பு தொட்டு மிளகா பொடி போட்டு சாப்பிட்லாம். அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பழமாக சாப்பிட்லாம், அது ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உடம்புக்கு பல்வேறு சத்துக்களை தரக்கூடியது இந்த கொய்யாப்பழம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.